டூர் போகும்போதோ அப்படி இல்லைன்னா வெளியில் எங்கேயாவது லாங்காக ட்ராவல் பண்ணும்போதோ ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சு சாப்பிடக்கூடிய ரெசிபியாக எதிர்பார்க்குறீங்களா? அப்போது இந்த kerala special ulunthappam சரியானதாக இருக்கும். டிராவல் ஃபுட்டாக தான் சாப்பிடணும்னு கிடையாது, எப்பயாச்சும் ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Hi viewers, welcome to super kitchen. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நான் இந்த கப்பால் பச்சரிசியை மெஷர் பண்ணுறேன். நீங்கள் எந்த கப்பால் பச்சரிசியை மெஷர் பண்ணுறீங்களோ அடுத்தடுத்த எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே அதே கப்பாலேயே மெஷர் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த அரிசியில தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா சுத்தமா மூணு நாலு தடவை இந்த அரிசியை தண்ணீர்ல நல்லா வாஷ் பண்ணி இது போல இந்த அரிசியில இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் அதிகமா தண்ணீர் சேர்த்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த அரிசியை ஊற வைக்க போறோம். இந்த அரிசி ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா ஸ்டவ்ல பேன் வச்சுக்கலாம். அதுல நம்ம எந்த கப்பால பச்சரிசியை மெஷர் பண்றோமோ அதே கப்பால அரை கப் அளவுக்கு வெள்ளை குண்டு உருட்டு உளுந்து சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு மிதமான தீயில இந்த உளுந்த நல்ல வாசம் வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பொன்னிறமான கலர் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். வறுக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தீச்சிடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி வறுபட்ட பருப்பை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு இப்போ இந்த உளுத்தம்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் ஊற வச்சுக்கலாம். உளுந்து ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம ஊற வச்சிருந்த பச்சரிசியை பாத்திரலாம். அரிசி பாருங்க, இந்த மாதிரி விரல்களால நசுக்கி பார்த்தோம்னா நல்ல மாவு மாதிரி உடபடணும். இதுதான் அரிசி ஊறின சரியான பதம். ஊறின இந்த அரிசியில இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா ஊறி இருக்கிற இந்த பச்சரிசியை அப்படியே வேற ஒரு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துடலாம். இப்போ இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த அரிசி அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சிட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்ச இந்த மாவை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜார் கப்ல நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சிருந்தோம்ல, வறுத்து அதுக்கப்புறமா ஊற வச்சிருந்த இந்த உளுத்தம்பருப்பு அதுல இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த உளுந்தை மட்டும் அதுல சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்க்காம நல்லா பல்ஸ் மோடு கொடுத்து கொடுத்து இந்த மாதிரி கிரஷ் பண்ண மாதிரி அரைச்சிக்கோங்க. கிட்டத்தட்ட நல்லா இடிச்சு எடுப்போம்ல அந்த பதத்துல அரைச்சு எடுக்கணும். இப்போ இது கூட நம்ம எந்த கப்பால பச்சரிசியை அளந்தமோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு துருவிய தேங்காய் துருவல் சேர்த்து இப்ப மறுபடியும் தண்ணி சேர்க்காம ரெண்டு சுத்து விட்டு இந்த மாதிரி இடிச்சது போல அரைச்சு எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த விழுத அப்படியே நம்ம ஆல்ரெடி அரைச்சு வச்சிருந்த பச்சரிசி மாவு கூட சேர்த்துடலாம். இந்த உளுந்து ரொம்ப ஊற வைக்க கூடாது. கரெக்டா பத்து நிமிஷம் மட்டும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சா மட்டும் போதும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன்ல ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காய்ந்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பல்லு பல்லா நறுக்கிய தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பல்லு பல்லா கட் பண்ண தேங்காவை சேர்த்து வறுக்கும் போது இதுல இருக்கிற எண்ணெய் அப்படியே நுரைச்சி பால் மாதிரி மேலே பொங்கி வர ஆரம்பிக்கும். நம்ம இதுல கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் சேர்த்தா மட்டும்தான் இந்த மாதிரி எண்ணெய் பொங்கி வரும். இப்போ பொங்கி வரும்போது இதுல ஒரு கப் அளவுக்கு, அதாவது பச்சரிசி அளந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு நறுக்கிய பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலை, நல்ல மணமான இலைகளா சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில சேர்த்திருக்க இந்த மூணு பொருளுமே நல்ல நிறம் மாறி கலர் சிவந்து வர்ற அளவுக்கும் அதே சமயம் நல்ல மொறுமொறுப்பா வர்ற அளவுக்குமே இதை வறுத்து எடுத்துக்கணும். இந்த பதத்துல வறுத்துட்டு இந்த ரெசிபியை செய்யும் போதுதான் இந்த ரெசிபியை நாள் பட வச்சு சாப்பிடலாம். அப்பதான் கெட்டு போகாமையும் இருக்கும். இப்ப பாருங்க, கருவேப்பிலை, தேங்காய், வெங்காயம் இது மூணும் நல்லா நிறம் மாறி நல்லா மொறுமொறுப்பா வந்ததுக்கு அப்புறமா இந்த மணமான சுவையான தாளிப்பை நல்லா சூடா இருக்கும் போதே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த இந்த பச்சரிசி மாவு கலவையோட சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாத மாதிரி ஒரு கரண்டியால நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுல சேர்த்திருக்க உளுந்த ரொம்ப நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுல சேர்க்கல. ஜஸ்ட் உளுந்த சிவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கரகரப்பா இடிச்ச மாதிரி தான் அரைச்சு சேர்த்திருக்கோம். ஸோ இந்த மாவை கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் தோசை மாவு பதத்துல இருக்கும். அதுக்கப்புறமா இதுல சேர்த்திருக்க உளுந்து கொஞ்சம் கொஞ்சமா நல்லா ஊறிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல மாவு நல்லா கட்டியா இட்லி மாவு பதத்துக்கு வந்துடும். இட்லி மாவு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுப்புல தோசைக்கல்லை சூடுபடுத்திட்டு அதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவுல இருந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவு மாவை இந்த கல்லுல விட்டு இந்த கரண்டியாலேயே நல்லா இது மாதிரி கால் இன்ச்சு சைஸ் கனமுள்ள அடை மாதிரி நல்லா திக்கா தட்டிக்கோங்க. தட்டி முடிச்சதுக்கு அப்புறமா இது மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயோ அப்படி இல்லாட்டா நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த எண்ணெயாக இருந்தாலும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு மிதமான தீயில ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே பெரட்டி போட்டுட்டு மறுபக்கமும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த அடையை நல்லா வேக வச்சு எடுத்தீங்கன்னா நல்ல மணமான சுவையான kerala special பாரம்பரிய சுவையில் ulunthappam சுட சுட ரெடி. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே நல்லா புட்டு போட்டு ஒரு பாத்திரத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்க ரெண்டுல இருந்து மூணு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். கெட்டே போகாது. நீங்க இதுல வறுக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நல்ல பதமா வறுத்து செய்தால் மட்டுமே இந்த ரெசிபி கெட்டு போகாம இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் தேவையில்லை, அப்படியே கூட சாப்பிடலாம். நீங்களும் இந்த ரெசிபியை டிராவல் பண்ணும் போதோ அப்படி வீட்டில் ஏதாவது ஹெல்த்தியா டேஸ்டா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.